ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ஸ்வேதாவோட குழந்தைக்கு நல்லபடியாக பேர் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அஞ்சலியும் ரஜினாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலிக்கு வந்து ஒரு போஸ்ட் வருது. ரஜினா வந்து அதை சைன் பண்ணி வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து அதை சைன் பண்ணி வாங்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா பூமி வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரு. அஞ்சலி வந்து பூமி முத்தழகு பேச்சம்மாளை கூப்பிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னால் உங்கள் பையன் கேட்பான்னு சொன்னீங்களா ஆண்டி, எனக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பூமி வந்து சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் அப்ளை பண்ணதுமா, உங்கள் பேச்சை மீறி நான் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, எனக்கு டிவோர்ஸ் வேணுமான்னு சொல்லிட்டு சொல்றாரு. பேச்சியம்மாள் வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, இந்த வீட்டு வாரிசுக்கு வந்து நாங்கள் அடைக்கலம் கொடுப்போம், அதே மாதிரி நான் என் பையனுக்கு துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலி வந்து ஃபீல் பண்றாங்க. ரஜினா வந்து உனக்கு டிவோர்ஸ் கிடைக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்தழகு வந்து அஞ்சலியை நினைச்சு ஃபீல் பண்றாங்க. பூமி வந்து சொல்றாங்க, என்னால மனசு மாற முடியாதுங்க, நான் இப்ப திரும்ப அஞ்சலி ஏத்துக்கிட்டேன்னா அதை விட பெரிய முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்க்கு கூப்பிட்டு வராரு. பார்த்தா அங்க பாத் டப் ரெடி பண்ணி வச்சிருக்காரு முத்தழகுக்காக. முத்தழகு நான் குளிக்கிறேன், நீங்க வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாத்ரூம்ல வந்து முத்தழகு விழுற மாதிரி சவுண்ட் கேக்குது. பூமி வந்து அதிர்ச்சி ஆறாரு. Thank you.